வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களின் ஊடகம் ஜீவா டுடே. இப்போ aamir khanுடைய ஒரு திரைப்படம், அந்த படத்தோட பேர் என்னன்னா சித்தாரே ஜமீன்பர். ஃபேமஸான படம், நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. இதுக்கு முன்னாடி இதே பாணியில் வந்த ஒரு திரைப்படமும் பார்த்துருப்பீங்க. இந்த படத்தில் தணிக்கை வாரியம் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த படத்துக்கு தணிக்கை வாரியம் சில காட்சிகளை நீக்க உத்தரவிட்டிருந்தது. ஓகேவா? aamir khan அதுக்கு மறுத்து மேல்முறையீடு போயிருக்கிறார். அதில் 5 திருத்தங்களை மேற்கொள்ளணும் அப்படின்னு தணிக்கை வாரியத்தின் சீராய்வு குழு சொல்லியிருக்கு. இதில் என்னங்க இருக்குது? சென்சார் போர்டு தடுத்திருக்கு. இல்லை இல்லை நான் அதை அப்பீல் போவேன்னு அப்பீல் போய் aamir khan வந்து போயிருக்காரு. அதில் ஒரு 5 திருத்தத்தை பண்ணுங்க, படத்தை வெளியிட்டலாம்னு சொல்லியிருக்கிறாங்க. நார்மல் ப்ராசஸ் தானே. ஒரு கோர்ட்டு அதுக்கு மேலே அப்பீல் போகிறாங்க, அவங்க சில விஷயங்களை சொல்லி படத்தை வெளியிடுங்கிறாங்க. இதில் என்ன இஷ்யூன்னு கேட்குறீங்களா? அவங்க சொன்ன 5 திருத்தத்தை மட்டும் நான் படிக்கிறேன், கேளுங்க. மைக்கேல் ஜாக்சன் என்ற சொல்லை நீக்கிவிட்டு லவ் பேர்ட்ஸ் என்று மாற்ற வேண்டும். பிஸ்னஸ் உமன் என்ற சொல்லை பிஸ்னஸ் பர்சன் என்று மாற்ற வேண்டும். தாமரை என்ற சொல்லை நீக்க வேண்டும். படத்தின் தொடக்கத்தில் காட்டப்படும் பொறுப்பு துறப்பு வாசகத்தை மாற்ற வேண்டும். படத்தின் தொடக்கத்தில் பிரதமர் modiயின் மேற்கோளை சேர்க்க வேண்டும். படக்குழு இதை ஏற்றா படம் ரிலீஸ், அதை ஏற்றுக்கிட்டு தான் படம் ரிலீஸ் ஆகுது. இப்போ நீங்கள் யோசித்து பாருங்க, தணிக்கை வாரியம் உட்பட modiயினுடைய பரிந்துரையை ஏற்றுதான் செயல்படணும் அப்படிங்கிறது எந்த சட்டத்தில் இருக்கு? எந்த சினிமா புகைப்பட சட்டத்தில் இருக்கா? இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இருக்கா? ஒரு படத்தை ஒரு படைப்பாளி அவன் கருத்தை சொல்வதை மறுப்பதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது கருத்துரிமைக்கு உண்மையிலே எதிரானது. இதுதான். தக்லை படத்துல, அந்த படத்துல வந்து கன்னடர்களுக்கு எதிராக அவர் எதுவுமே சொல்லலை. அவர் இயல்பாகவும் கன்னடர்களுக்கு எதிராக எதுவும் சொல்லலை. அது திட்டமிட்டு லும்பன்ஸ்லாம் சேர்ந்து அந்த படத்தை பிரச்சனை பண்ணாங்க. கோர்ட்டு போச்சு, கோர்ட்டு வித்தியாசமாக பேசிச்சு. சுப்ரீம் கோர்ட்டு இப்போ கருத்துரிமைக்கு ஆதரவாக பேசியிருக்கிறாங்க. ஆனால் இந்த படத்தில் நீங்கள் இப்போ கவனிச்சு பாருங்க, நான் ஜீவா டுடேயினுடைய தொடக்கத்திலிருந்தே ஒரு செய்தியை நான் உங்களுக்கு பதிவு செஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஆப்ரேஷன் லோட்டஸ் வந்து சினிமால இருந்து தான் தொடங்குது அப்படிங்கிற அரசியலை நான் தொடக்க காலத்திலிருந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். பலர் வந்து எதுக்கெடுத்தாலும் இதை நீங்கள் ஆப்ரேஷன் லோட்டஸ் இந்துத்துவாவோடு இணைத்து பேசுறீங்க, உடனே பாஜக சினிமா, உடனே வலதுசாரி பொது புத்தி இப்படிலாம் நீங்கள் ஆரம்பிச்சிடுறீங்கிறீங்க. நான் சொன்னது எல்லாம் அப்படியே நடந்துக்கிட்டு இருக்கு. காந்தாரா படம் வரும்போது நான் விமர்சனம் செஞ்சேன். அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒரு குறி சொல்ற ஜோசியரை நம்பு, உங்க ஊர்ல சாமி ஆடுகிற சாமியார் தான் சக்தி வாய்ந்தவர் இல்லையே, ஹைகோர்ட் ஜட்ஜு சக்தி வாய்ந்தவர் அல்லங்கிற கதையோட காந்தாரா படம் வருது. கேட்டா கடவுள், மதம், எங்க நம்பிக்கை, எங்க கிராமம், எங்க வனதெய்வம், இதன் அடிப்படையில் இந்த படம் கொண்டாடப்படுது, இது ஒரு இந்துத்துவ அஜெண்டா என்று நான் சொன்னேன். அப்ப பல நண்பர்களே வந்து ஏங்க அந்த படத்தோட மேக்கிங்கை பாருங்க, இல்ல கன்னட மக்களுடைய அந்த எருமை மாட்டு ஊர்வலம், அது ஒரு வித்தியாசமான கல்ச்சர், அது ட்ரைபல் கல்ச்சர், பழங்குடியினுடைய வாழ்வியல், காடு, இப்படியெல்லாம் வேற மாதிரியான பிம்பங்கள்லாம் அந்த படத்தை பலர் கொண்டாடினாங்க. முற்போக்கு பேசுகின்ற சில தோழர்களே, இல்லைங்க இது இந்துத்துவ அஜெண்டா நான் அடிச்சு சொன்னேன். அதுக்கப்புறம் modiயே அந்த படத்தை பாராட்டினாரு, அந்த விருது கொடுத்ததுல. அப்போ அதுக்கப்புறம் ஜீவா நீங்க சொன்னது சரி அப்படின்னாங்க.
அப்போ இந்த இந்துத்துவா அஜெண்டா அப்படிங்கிறது எங்கே தொடங்குது? சினிமாவில் தொடங்குது. ஏன்னா சினிமா விஷுவல் மீடியாங்கிறது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயம். அதன் மூலமாக கருத்தை விஷத்தை விதைக்கிறது அப்படிங்கிறது ஈஸியாக போய் சேரும். ஒரு உட்காந்து நீங்கள் பொதுக்கூட்டம் போட்டு ஒரு புத்தகத்தை எழுதி படிக்க வச்சு ஒருத்தனை உணர்த்துவதை விட சினிமாவில் ஈஸியாக போய் சேர்ந்துடும். சினிமாவைத்தான் அவர்கள் கையில் எடுக்கிறாங்க. அதனால தான் aamir khan மாதிரி வித்தியாசமாக சிந்திக்கக்கூடிய படைப்பாளிகளை குறி வைக்கிறாங்க. பிஸ்னஸ் உமன்கிற வார்த்தை கூட அவங்களுடைய இந்துத்துவ அஜெண்டாக்கு எரிச்சலாக இருக்குது. தாமரைங்கிற சொல்ல நீக்கணும் அப்படின்னு இருக்காங்க. எவ்வளோ பயந்து போயிருக்காங்க பாருங்க. கருத்தாளர்கள் படைப்பாளர்களை பார்த்து அவங்க பதறாங்க. அறிவுஜீவிகளை பார்த்து, இவன் ஏதோ நம்மளை தான் லைட்டாக சொல்ல வரான், ஜாடமாடையாக ஏதோ குத்த வரான் அப்படிங்கிற ஒரு பதட்டம் இருக்கு. படத்தின் தொடக்கத்தில் பிரதமர் modi யின் மேற்கோளை காட்டணுமா? எதுக்கு? மன வளர்ச்சி குன்றியவர்களை பற்றி தொடர்ச்சியாக படம் எடுக்கிறாரு. ஒரு ஆய்வு மனப்பான்மையில ஒரு சமூக மாற்றத்திற்காக aamir khan படம் எடுக்கிறாரு. modi யோட மேற்கோளை ஏன் காமிக்கணும்? திருவள்ளுவர் மேற்கோளை காமிங்க, புத்தருடைய மேற்கோளை காமிங்கிற மாதிரி modi யினுடைய மேற்கோளை காமிங்கிறாங்க. சினிமா முழுவதும் அவர்கள் கையில் கட்டுப்பாட்டில் வந்திருக்கிறது. தமிழ் சினிமாவில் கூட கொஞ்சம் இருக்கு. ஆப்ரேஷன் லோட்டஸ் தமிழ் சினிமாவுக்கும் வந்திருக்கு. அது சாதிய படங்களாக வெளியே வருது. இவங்க அங்கே வட இந்தியாவில் ரொம்ப வெளிப்படையாக ஆன்டி முஸ்லீம், இந்துத்துவா பெருமை, இந்து கடவுள்கள்ல இருந்து ஆரம்பிக்கிறது, சடங்கு சம்பிரதாயங்களை குளோரிஃபை பண்ணுறது, இந்த மாதிரி வேறு வகையில் அவங்களுடைய இந்துத்துவா அஜெண்டா, அகண்ட பாரத கான்செப்டை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. காஷ்மீர் ஃபைல்ஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை அளித்து விட்டு இந்த படத்தை போய் நீங்கள் பார்க்கணுங்கிறான். பார்த்துட்டு கிளைமேக்ஸில் அழுகுறான் எல்லாரும். அழுது, ஐயோ இவ்வளவு மோசமாக காஷ்மீர் பண்டிட்டுகள் அந்த முஸ்லீம்கள் கொண்டிருக்காங்களே அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மனம் உருகி அழுது அழுது பைட் எடுத்து பைட் எடுத்து பேட்டி எடுத்து போடுறான். கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம். ஒவ்வொரு இந்து பெண்ணையும் மெஸ்மரைஸ் பண்ணி மூளைச்சலவை செய்து ஒவ்வொரு முஸ்லீம் பெண்களும் தன் அண்ணனுக்கும் தம்பிக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு அவங்கள மதம் மாற்றி பருதா போட்டு சிரியா பாலைவனத்தில் போய் இறக்கி விட்டு அவங்க ISIS தீவிரவாதியாகி ஒவ்வொரு இந்து பெண்கள் வாழ்க்கையும் நாசமாக்கிறாங்க அப்படின்னு கேரளா ஸ்டோரின்னு ஒரு படம். இது உண்மை சம்பவத்தின் அடிப்படையில் எடுக்கப்பட்டது. வேற அவை அந்த படத்தை பரப்பி கேரளாவில் அது பதட்டத்தை ஏற்படுத்தி அந்த மாநில அரசே அதுக்கு எதிராக இருந்தது. உடனே இவங்க பார்த்தீங்களா கருத்துரிமைக்கு எதிராக கேரளா கவர்மெண்ட் இருக்குன்னு. கருத்துரிமைக்கு எதிராக இல்லை, நீ பரப்புகின்ற கருத்து பயங்கரவாதத்துக்கு எதிராக இருக்கு. பயங்கரவாதத்தை கருத்தா பரத்துனா அப்புறம் அந்த கருத்தை எப்படி நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்? அப்படி ஒரு சம்பவமே கேரளாவில் நடக்கலை. ஆனால் பிரதமர் modi அந்த படத்தை பிரச்சாரமாக கர்நாடகாவில் செய்கிறார். கேரளா ஸ்டோரியில் பாருங்க, கேரளாவில் வந்து இது மாதிரி இந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. அங்கு பெரும்பான்மையாக இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இருக்கிற ஒரு மாநிலத்தில் முஸ்லிம்களால் இந்து பெண்களுக்கு ஆபத்து, முஸ்லீம் பெண்களால் இந்து பெண்களுக்கு ஆபத்து, முஸ்லீம் பெண்கள் மூலமாக முஸ்லீம் ஆண்கள் இந்து பெண்களை ஜிஹாத் பண்ணிடுறான் அப்படின்னு உண்மைக்கு மாறான ஒரு குற்றச்சாட்டை வைத்து ஒரு படம் எடுக்கிறாங்க கேரளா ஸ்டோரி. இதை கவர்மெண்ட் கொண்டாடுது. சபர்மதி ரிப்போர்ட்டுன்னு ஒரு படம், குஜராத் கலவரம் குறித்து. இந்த படத்தை பிரதமர் பாராளுமன்ற வளாகத்திலேயே எல்லாருக்கும் போட்டு காமிச்சு கொண்டாடி இந்த படத்தை ப்ரொமோட் பண்ணுங்கிறாங்க.
அப்போ நல்லா யோசித்து பாருங்க, ஆப்ரேஷன் லோட்டஸ் எதில் இருக்கு? நீங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கீங்க அவங்க இந்துத்துவா பிரச்சாரம் பொது மேடைகளில் இருக்குன்னு. சினிமா தேட்டரில் இருக்கு ஆப்ரேஷன் லோட்டஸ். மக்கள் போய் பொழுதுபோக்குறதுக்காக 2.5 மணி நேரம் உட்கார்ற அந்த 2.5 மணி நேரமும் மூளையில விஷத்தை இறக்கிறார்கள், வெறுப்பு அரசியலை கக்குகிறார்கள். சாவா என்று ஒரு திரைப்படம், அந்த படம் முழுக்க வந்து முஸ்லிம் மன்னர்களால் இந்துக்கள் அழிச்சாங்க, இந்துக்கள் நம்மளை கொன்னதே முஸ்லிம்கள் தான். இன்னைக்கு தாயா பிள்ளையா பழகுற ஒவ்வொரு முஸ்லீம் இந்துவையும் கிடையாது, உன் பாட்டை முப்பாட்டனை கொன்னுட்டான், கண்ணை புடுங்கிட்டான், கழுத்தை அறுத்துட்டான், ஐயோ கொடுமை அப்படின்னு வெறுப்பு பிரச்சாரத்தை செஞ்சக்கூடிய படம் சாவா. 800 கோடி ரூபா வசூல். தேட்டரில் வந்து கைத்தட்டி விசில் அடிக்கிறான் ஒவ்வொருத்தனும் படத்தை பார்த்துட்டு. தேட்டர் வாசல்ல படம் பார்த்துட்டு வரும்போது பாரத் மாதா கி ஜே ஜே ஜேன்னு கத்திக்கிட்டே வெளியே வரான். என்ன மாதிரியான தாக்கத்தை அந்த விஷுவல் மீடியா ஒரு அப்பாவி இந்து இளைஞன் மனதில் ஏற்படுத்துது? இவனை மாதிரி இளைஞனை அப்படியே பிடிச்சிட்டு போய் மூளைச்சலவை செய்து கலவரத்துக்கு பயன்படுத்தினா அவன் போய் 2 மசூதி இடிச்சுட்டு வந்துடுவான். இப்படியாக எமோஷனலாக சிந்திக்க விடாம பொது புத்தியில முஸ்லீம் வெறுப்பை விதைக்கின்ற திரைப்படங்களை திட்டமிட்டு அவர்கள் உருவாக்குகிறார்கள். இன்னும் நிறைய படம் இருக்கு. திப்பு சுல்தானை பற்றி ஒரு படம், 3000 இந்துக்களை அவர் கொன்னாராம் அவர் வாழ்நாளில். அவர் அதாவது திப்பு சுல்தானுடைய வேலையே தினைக்கு ஒரு இந்துவை பார்த்தோன்னா கழுத்து அறுத்துறது, இல்லைன்னா 3 லட்சம் பேரை முஸ்லீமாக மாற்றினார். இஷ்டத்துக்கு இவங்களா கதையை அடிச்சு விடுறது, உண்மையான கதைகளை போடுவது கிடையாது. இதுதான் ஏதோ பேஸ்ட் ஆன் ட்ரூ ஸ்டோரி மாதிரியே மக்கள்கிட்ட போடுறது. அப்போ இந்த மாதிரியான கதைகளெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா திட்டமிட்டு உருவாக்கப்படுது மக்கள் மத்தியில், இளைஞர்கள் மத்தியில், குழந்தைகள் மத்தியில் ஒரு முஸ்லீம் வெறுப்பை விதைக்கிறது. காஷ்மீரி மக்களை பற்றிய தப்பான சித்திரம், கேரளா மக்களை பற்றிய தப்பான சித்திரம், திப்பு சுல்தான் ஹைதர்னு சுதந்திரத்துக்காக போராடினவர்களை முஸ்லீம்கள், முஸ்லீம் மதவெறியர்கள்னு திட்டமிட்டு அவர்களை அடையாளப்படுத்துவது, இந்த மாதிரி தொடர்ச்சியான பிரச்சாரத்தை அவங்க திரைத்துறையில் எடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு ஏங்க நான் இவ்வளவு கொஞ்சம் எளிமையாகவே சொல்கிறேன். தக்லைஃப் திரைப்படம் வந்து கர்நாடகாவில் வந்து அந்த பிரச்சனையாச்சுல, நல்லா யோசித்து பாருங்க, எப்போ அந்த பிரச்சனை வந்தது? கமலஹாசன் அந்த ராஜ்குமார்கிட்ட பேசுவதற்கு சில வாரங்களுக்கு முன்பு கர்நாடகாவில் ஒரு வங்கியில் ஒரு பெண் வந்து சத்தம் போடுறாங்க. என்ன அந்த பொண்ணு சத்தம் போடுறாங்க அந்த இஷ்யூவில்? அந்த பொண்ணு என்ன பேசுகிறாங்க? எங்க கர்நாடக மண்ணில் கன்னடம் பேசு, ஹிந்தி பேசாத அப்படிங்கிறாங்க. ஆனால் அந்த வங்கி அதிகாரி ஹிந்தியில பேசுறாங்க. அவங்க கேட்குறாங்க, நான் எதுக்கு ஹிந்தியில பேசணும்? இது என் கர்நாடக மாநிலம், என் கன்னட மொழி, என் தாய்மொழி, என் தாய் மாநிலம். இப்போ ஓ ஏரியாவுக்கு நான் வரல, நீ என் ஏரியாவுக்கு வந்திருக்க, நீ என் கர்நாடக மண்ணிற்கு வந்திருக்கிற, நான் ஒரு கன்னட பொண்ணு, நான் கன்னட லேடி, ஏன் எங்க கர்நாடகால இந்த வங்கி இருக்கு, நான் பணம் போட வந்திருக்கேன், பணம் எடுக்க வந்திருக்கேன், நான் எதுக்கு சம்மந்தமே இல்லாத ஒரு மொழி இந்தி மொழியை பேசி உன்கிட்ட பணம் எடுக்கவா கொடுக்கவா என்று பேசணும் அப்படின்னு அந்த கர்நாடக பொண்ணு சண்டை போடுது.
தமிழ்நாடு அல்ல, திராவிட இயக்க கட்சிகள் வாழ்ந்த இந்திய எதிர்ப்பு பேசிய மண் அல்ல, கர்நாடகா. அந்த மாநிலத்திலும் இந்தி எதிர்ப்பு உணர்வு துளிர்விட ஆரம்பித்திருக்கிறது. அவனும் படிக்க படிக்க அவனுக்கு இந்திய எதிர்ப்பு வந்துருங்க. இந்தியாவில் எவன்லாம் படிக்கிறானோ, பகுத்தறிவோடு இருக்கிறானோ, அடிப்படை யதார்த்தத்தை புரிந்தவனாக இருக்கிறானோ அவனுக்கெல்லாம் இந்தியை திணிக்கிறாங்கிற அறிவு உண்டு. அதனாலதான் தமிழை வந்து அந்த காலத்திலேயே அறிவாளியா இருந்தனாலதான் பெரியார் 38லேயே இந்திய எதிர்ப்பு போராட்டம் நடத்தணும், 65ல ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம், 1960ல தமிழ்நாடு நீங்களாக வரைபட எரிப்பு போராட்டம், 1985ல ஆல் இண்டியா வானொலி நிலையத்துக்கு எதிராக இந்திய திணிச்சதுக்கு எதிராக ராஜீவ்காந்தி பிரிவில் ஒரு போராட்டம். இன்னைக்கு அமித்ஷா பேசிக்கிட்டு இருக்காரு, இங்கிலீஷு ஹிந்தி இங்கிலீஷ் படிக்க பேசுவதற்காக வெக்கப்படணும்னு. அந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் இன்னைக்கு போராடிக்கிட்டு இருக்கோம். என்ன இப்போ பிஜேபி பிரச்சனைனா, தமிழ்நாட்டுக்காரனுக்கு இதான் வேலை, இந்தியை எதிர்க்கிறது, சமஸ்கிருதத்தை எதிர்க்கிறது. அவன் எப்பவுமே பகுத்தறிவோடு இருப்பான், சுய சிந்தனையோடு இருப்பான், மாநில உணர்வோடு இருப்பான். அதனால அவனை பிரிவினவாதின்னு சொல்லி ஒதுக்கிடுவோங்கிற அரசியலை செய்வாங்க. இப்போ கர்நாடகா மண், பாரதிய ஜனதா ஆட்சி செய்த மண், அங்கிருந்து கன்னட மொழி எங்கள் தாய்மொழிக்கான குரல் வருது. இந்தி ராஷ்டிர பாஷாங்கிறத ஏற்றுக்க மாட்டேங்கிறான். எதுக்கு ஏற்றுக்கணுங்கிறான்? எனக்கு இங்கிலீஷ் தெரியும், எனக்கு கன்னடம் தெரியும், நான் கன்னடத்தில் எழுதுவேன் படிப்பேன், எதுக்கடா ஹிந்தியில பேசணும்? உன் ஏரியாவுக்கு வந்தால் நான் ஹிந்தி பேசுறேன், என் ஏரியாவில் எதுக்கு நான் ஹிந்தி பேசணும்னு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வீடியோ எடுத்து பயங்கர வைரல் ஆகுது வங்கியில். அதற்கு முன் 2 வாரத்துக்கு முன்னாடி கவனிங்க, ஒரு ஆட்டோ டிரைவரு கர்நாடகத்தில், அவன் ஹிந்தியில் டிராவல், எனக்கு ஹிந்தி தெரியாதாங்கிறான். இது கர்நாடகா, எனக்கு ஹிந்தி தெரியாதுன்னு பிரச்சனையாகுது. அதுக்கப்புறம் அந்த ஹிந்திக்காரன் மன்னிப்பு கேட்குறான், சாரி கன்னட மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன், இது உங்கள் மாநிலம், உங்கள் மக்கள், நீங்கள் உங்கள் மொழியில தான் பேசணும், நான் என் மொழியை திணிக்கக்கூடாதுன்னு மன்னிப்பு கேட்ட மாதிரிலாம் ஒரு வீடியோ பரவுச்சு. அப்போ இதையெல்லாம் இந்த இந்துத்துவவாதிகள், இந்தியை வைத்து பிழைப்பு நடத்துபவர்கள், இந்தியை வைத்து ஒற்றை கலாச்சாரத்தை பாசிசத்தை திணிக்க முயல்கின்ற அந்த வலதுசாரி கூட்டம் கவனிச்சுக்கிட்டே இருக்கு. ஆகா, தமிழ்நாட்டில் உருவான மாதிரியே இந்திய எதிர்ப்பு உணர்வு கர்நாடகத்தில் வந்துக்கிட்டு இருக்கே, இது நம்ம மலையாளிகள்கிட்ட வருமே, அடுத்து வங்காளிகள் மம்தா பானர்ஜி அடிச்சா தாங்க முடியாதே, வங்காளிகள்கிட்ட வருமே, மகாராஷ்டிரால ஆல்ரெடி வந்துருச்சே, இந்தியெல்லாம் ஏற்றுக்க முடியாது, மூணாவது மொழியை இந்தியை ஏற்றுக்க முடியாது மகாராஷ்டிரால பேச ஆரம்பிச்சிட்டாங்களா இல்லையா? அவர்கள் ஆட்சி செய்கிற தேவேந்திர பட்னாவிஸ்ங்கிற பாரதிய ஜனதா முதலமைச்சராக இருக்கக்கூடிய மகாராஷ்டிராவிலேயே இந்தியை மூன்றாவது மொழியாக ஏற்க முடியாது வந்துருச்சுல. எங்க மராத்தி மொழியை பின்னுக்கு தள்ளுவதை ஏற்க முடியாது, மராத்தி மாநிலத்தில் மராத்தியத்தில் பேசுங்கள், இந்தியில பேசினா அடி, பதில் வந்துருச்சு. யார் ஆளுகின்ற மாநிலத்தில்? திராவிட கட்சியா, கம்யூனிஸ்டா, மம்தாவா? இல்ல, பாரதிய ஜனதா ஆட்சி செய்கின்ற, கழுத்தில் கத்தியை வைத்து சிவசேனாவை மிரட்டி கட்சியை உடைத்து இன்னைக்கு ஆட்சியை பிடித்து எல்லா விதமான சபாநாயகர், ஃப்ளோர் டெஸ்ட் எல்லாத்துலேயும் எல்லா விதமான வேலைகளையும் செய்து இன்று மகாராஷ்டிராவில் ஆட்சியில் இருக்கிறாங்க. அது ஆட்சிக்கு வந்ததுல எவ்வளவு குழப்பம் இருக்குங்கிறது ராகுல் காந்தி தனி சப்ஜெக்ட், அவர் நிறைய கண்டுபிடிச்சு சொல்லிக்கிட்டு இருக்கிறார்.
அந்த மகாராஷ்டிராவிலேயே இந்தி எதிர்ப்பு வந்துருச்சு. பாஜக ஆளும் மாநிலத்தில், பாரதிய ஜனதா ஆண்ட மாநிலமான கன்னடத்தில் இந்திய எதிர்ப்பு வந்துருச்சு. இப்படி நான் ஹிந்தி ஸ்டேட் முழுக்க இந்திய எதிர்ப்பு பேச ஆரம்பிச்சிட்டா என்ன ஆகுது அப்படிங்கிறப்பதான் இந்த கமலஹாசன் அந்த நேரம் பார்த்து தமிழ் கன்னடம் பேசணும்னு பிடிச்சிக்கிட்டு, கன்னடர்களின் எதிரி தமிழ், தமிழர்கள்லாம் கன்னடத்தை எப்படி பார்க்குறாங்க, அவங்கள்ட்ட இருந்து வந்த மொழின்னு சொல்றாங்க, ஆனால் நீங்க தெய்வ மொழி சமஸ்கிருதத்திலிருந்து வந்தவங்கன்னு சொல்லி வலதுசாரிகளும் உதிரிகளும் சேர்ந்து தான் தமிழுக்கு எதிராக, தமிழர்களுக்கு எதிராக, அந்த தக்கலை படத்துக்கு எதிராக இவங்க பிரச்சனையை உண்டு பண்ணாங்க. இந்த சம்பவங்களோடு அந்த புள்ளிகளை இணைத்து பாருங்க. இப்ப சம்பந்தமே இல்லை, தக்கலை படத்துல கன்னடர்களுக்கு எதிராக எதுவுமே இல்லை. அவர் சாதாரண புனித ராஜ்குமார்ட்ட சொன்ன ஒரு விஷயத்தை இவ்வளவு பெரிய விஷயமா இவங்க ஆக்க வேண்டிய அவசியம் இல்லை. என பதறுகிறார்கள், புரியுதுங்களா? அந்த படத்துக்கு எதிராக நடைபெற்ற போராட்டத்திற்கு பின்னணியில் சங் பரிவார்கள், வலதுசாரிகள் இருக்கிறாங்க. தமிழுக்கு எதிராக, தமிழருக்கு எதிராக ஒரு சம்மந்தமே இல்லாம நம்ம சகோதரனான கன்னடனை தூண்டி விட தேவை என்ன? ஏன்னா கன்னடர்களுக்கு பொது எதிரி இந்தி மொழி தான் அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து விடக்கூடாது. நம்ம எல்லாரும் சேர்ந்து இந்தியை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டோம்னா அவனுக்கு பிரச்சனை. அதனால தமிழ்நாடு மட்டும் எதிர்க்கட்டும், கன்னடனும் மலையாளியும் எல்லாம் ஒன்று சேர்ந்துடக்கூடாதுங்கிறதுக்காக தான் பதறிக்கிட்டு, பார்த்தீங்களா தமிழ் ஏதோ மூத்த மொழியாம், நீங்களாம் அதுலேருந்து வந்தவங்களா இப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லி தூண்டி விட்டு அந்த பிரச்சனையை உண்டு பண்ணுது. ஸோ சினிமாவை வைத்து, சினிமா வெளியிடுவதை வைத்து, சென்சார் போர்டை வைத்து, சினிமாவில் பேசுகிற வசனங்களை வைத்து இவர்கள் அவர்கள் கருத்தை திணிக்கிறார்கள். ஆனால் விடுதலை, சுயமரியாதை, ஆண் பெண் சமத்துவம், சாதி ஒழிப்பு, அதிகார வர்க்கத்தை நோக்கி கேள்வி எழுப்புகின்ற புரட்சிகர வசனங்கள், காட்சிகள் இடம்பெற்றால் உடனே சென்சார் கட் செய்யப்படும். இப்போ இந்த மனுஷின்னு ஒரு படம், ஒரு கோபி நயினார் வெற்றிமாறன் தயாரிப்பில் வர படம், அந்த படத்தை அவங்க ரிலீஸ் பண்ணவே விடலையே. சாதிக்கு எதிராக வசனம் அந்த படத்தில் இருக்கு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக அந்த படத்தை அவங்க வெளியிடவே இல்லை. தணிக்கைத்துறை விடாது. ஆனால் காந்தாரா மாதிரி படங்கள், ஹைதர் அலி, திப்பு சுல்தானை பற்றி தப்பாக சித்தரிக்கின்ற, வெறுப்பு அரசியலை விதைக்கின்ற, கலவரத்தை தூண்டுகின்ற படங்கள், காஷ்மீர் ஃபைல்ஸ் போன்ற அப்பட்டமான வெறுப்பு அரசியல் பேசுகின்ற படங்கள்லாம் வேக வேகமாக தணிக்கைத்துறை அனுமதி கொடுக்கும். ஒன்றுமே கட் பண்ணாது. படத்தை கவர்மெண்ட் கொண்டாடும், பிரதமர் கைத்தட்டி விசிலடிப்பார், அமித்ஷா அப்படியே கொடி பிடிச்சு அந்த படத்தை கொண்டாடுவார், தேர்தல் பிரச்சாரங்களுக்கு அந்த படங்களை பயன்படுத்துவாங்க. அப்போ நம்ம இந்த விஷயத்தை ரெண்டா பார்க்கணும். தணிக்கைத்துறை அனுமதித்து வெளிவர படங்களுக்கு இவர்கள் கல்லறிகின்ற லும்பன் மாதிரி அந்த படத்தை தடை செய்கிறத கருத்துரிமைக்கு எதிராக பேசுறாங்க. இன்னொரு புறம் கருத்துரிமைங்கிற அடிப்படையில் இவர்கள் என்ன மாதிரியான படத்தினா பயங்கரவாத கருத்துக்களை விதைக்கிறாங்க இந்துத்துவ சினிமாக்கள் மூலமாக. இதை விதைத்து கொண்டு இருக்கிறார்கள். சென்சார் போர்டு அனுமதித்து வர படத்துக்கு பிரச்சனையை பற்றி பேசுறோம். சென்சார் போர்டே இங்கே பிரச்சனையா இருக்கு. என்ன மாதிரி படங்கள் வரணும் வரக்கூடாதுன்னு தீர்மானிக்கிற இடத்தில் இந்துத்துவ கருத்தியல் வந்து உட்காருது, பாஜக வந்து உட்காருது, பிரதமர் வந்து தீர்மானிக்கிறாரு என்ன மாதிரி சினிமா வரணுங்கிறத. அப்போ ஆப்ரேஷன் லோட்டஸ்ங்கிறது பாலிவுட்லேருந்து ஆரம்பிச்சிட்டாங்க, கோடம்பாக்கத்துக்கும் ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆந்திரா சினிமாலேயும் இந்த ராஜமௌலியெல்லாம் வச்சு அந்த முயற்சி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுதான் கவனிக்கணும். இப்போ இந்த aamir khan படத்துக்கு இவங்க சொன்ன 5 அறிவுரைங்கிறது எவ்வளோ ஆபத்து பாருங்க. ஒரு படத்தை modi யின் மேற்கோளை சேர்த்து நீங்கள் இந்த படத்தை வெளியிடணும்னா என்ன அர்த்தம்? அவர் மன வளர்ச்சி குன்றிய குழந்தைகளுக்காக உலகளாவிய அளவில் குழந்தைகள் பிரச்சனை, மனவள பிரச்சனை, கற்றல் திறனில் உள்ள போதிய குறைபாடு, போதாமை, அதை எப்படி நம்ம அணுகணும், கற்றல் குறைபாடு உள்ள குழந்தைகளை நம்ம தனிமைப்படுத்தக்கூடாது, அவர்களை எப்படி பார்க்கணும், அவங்க ஆல்டர்னேட்டிவ் ஸ்கில் என்னெல்லாம் இருக்குது, இதை நம்ம அறிவியல் சமூகத்தில் எப்படி இதை அணுகி புரிந்து கொள்ளணுங்கிற ஒரு பரந்துபட்ட ஒரு சிந்தனையுடன் ஒரு படத்தை எடுக்கிறாரு. அதுக்கு பிரதமர் modi யினுடைய அறிவுரையும் சேர்க்கையும் சேர்த்து பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி பண்ணுறாங்கன்னா இது எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது? ஃபுல்லாக சினிமா முழுக்க காவி சாயம் பூசப்பட்டிருக்கிறது, அவர்களுடைய கையில் இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம இங்கே வந்து புரிஞ்சுக்கணும். இவர்கள் இன்னைக்கு எடுக்கிற pan india முழுக்க பாஜக இந்தியா தான். pan india சினிமாங்கிறதே பாஜக இந்தியா தான். அதனால் முழுக்க முழுக்க இந்த சினிமாக்கள் இந்துத்துவமயமாகி சாதிமயமாகி மதவெறி பிடித்த படங்களுக்கு மட்டுமே அனுமதி. மாற்று சினிமா மாற்று கருத்தை சொன்னால் உடனே கத்திரி விழுகிறது. இதுதான் தணிக்கை வாரியமாக இருக்கிறது. அது modi வாரியமாக காவி வாரியமாக மாறி இருக்கிறது என்பதையே aamir khan படத்துக்கு இவர்கள் வழங்கிய அறிவுரைகள் காட்டுகிறது. இந்த கருத்தை ஜீவா டுடே 2 வருடமாக சொல்லிட்டு இருக்கு. பேன் இண்டியாங்கிற மூலமா இந்துத்துவ சினிமா வருது, ஆப்ரேஷன் லோட்டஸ் சினிமால இருந்து இவங்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அந்த படங்களை தான் கொண்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இது கோடம்பாக்கத்துலேயும் இப்போ இந்த பாத்திமா பரமசிவன்கிற மாதிரி படங்கள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ மக்கள் ரசிகர்கள் அரசியல் படுத்தப்பட்டு விழிப்புணர்வுடன் ஒரு புத்தகங்கள் படித்து ஒரு முற்போக்கு சிந்தனையுடன் இருக்கணும். இல்லைன்னா ரசிகர்களை இவருடைய பொது புத்தியில் அப்படியே உள்ளே இழுத்துருவாங்க. ஏற்கனவே சினிமாங்கிறது முஸ்லீம் வெறுப்பை விதைக்கிற சினிமா. மணிரத்னம், பாலச்சந்தர்லாம் அதை அழகாக பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப அழகாக முஸ்லீம் வெறுப்பை பண்ணிட்டாங்க. தாடி வச்சவன்லாம் தீவிரவாதி, சேரியில் இருக்கிறவன்லாம் சுத்தமாக இருக்க மாட்டான், கருப்பாக இருக்கிறவன் தான் கொலை பண்ணுவான், தயிர் சாதம் சாப்பிட்றவனை அடிக்கக்கூடாது, இதெல்லாம் இவர்கள் சினிமாக்கள் மூலமாக பரப்பின விஷ கருத்துக்கள். இந்த ஏரியாவில் இருக்கவன் கஞ்சா வைப்பான், இந்த ஏரியாவில் இருக்கவன் தேசபக்தனாக இருப்பான், இந்த மதத்தை சேர்ந்தவன் காட்டி கொடுப்பான், இந்த மாதிரி பொது புத்தியை குழந்தைகள் மத்தியில் விதைச்சதுல தமிழ் சினிமா ரோஜா படத்துக்கு பிறகு 30 வருஷமாக இது எல்லாத்தையும் பதிவு செஞ்சுட்டாங்க. ஒரு கிறிஸ்டின் லேடினா கேப்ரா டான்ஸ் ஆடுவாங்க. அந்த லேடிக்கு பெரும்பாலும் பேர் ஸ்டெல்லா மேரின்னு தான் வச்சுருப்பாங்க. கிறிஸ்டின் லேடினா அரைவரை ட்ரெஸ் போட்டுக்கிட்டு அப்படி இங்கிலீஷில் ஆடுற மாதிரி நம்பியார் உட்காந்துருப்பாரு, அவங்களுக்கு ஒயின் ஊற்றி தருவாங்க. முஸ்லிம் இப்போ கூட அந்த மணிரத்னத்தினுடைய தக்கலை படத்தில் முத்தமலை பாட்டில் இரவு என் கூட படுத்திருந்தான் கண் விழித்தேன் அவனை காணவில்லைன்னு பாடுறாங்க. நல்லா கவனிச்சு பார்த்தா அது ஒரு முஸ்லீம் ட்ரெஸ், ஒரு முகலாய டான்ஸ் மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு பரத்தையர் ஆடுறாங்க. அவங்க வந்து தாசி, ஒரு தாசியுடன் இரவு படுத்திருந்த ஆடவன் காலையில் காணாங்கிறதா கதை. அதையே முகலாயர் டான்ஸோட போடுறீங்க. அந்த படத்தில் த்ரிஷா முஸ்லீம் கிடையாது. அப்புறம் ஏன் அந்த பொண்ணு ஒரு முஸ்லீம் ட்ரெஸ் போட்டு ஒரு தாசின்னு ஏன் நீங்கள் காமிக்கணும்? ஒரு தாசியினுடைய விரகதாபத்தை வெளிப்படுத்துகின்ற உணர்வுகளை வெளிப்படுத்துகிற டான்ஸுக்கு எதுக்கு முஸ்லீம் டான்ஸ் போடுறீங்க?
ஏதோ முஸ்லீம்கள் தான் தாசி நடனம் ஆடுவாங்க, பரத்தையராக இருப்பாங்கன்னு காமிக்கிறீங்களா? என்ன என்ன கான்செப்ட் அது? இது எல்லாம் திட்டமிட்டு விதைக்கப்படுவது. அதாவது முஸ்லீம்களை இவங்க இப்படி தான் சித்தரிப்பாங்க, கிறிஸ்தவர்களை இவங்க இப்படி தான் சித்தரிப்பாங்க. இது தமிழ் சினிமாவில் பொது புத்தியில் வர்றது. நீங்கள் அந்த நான் சிரித்தால் தீபாவளி பாட்டில் கூட அந்த ட்ரெஸ்ஸிங் மெத்தட்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முகல் கல்ச்சர் மாதிரி லைட்டாக கொண்டு வருவாங்க. அப்போ இதையெல்லாம் திட்டமிட்டு மணிரத்னம் செய்கிறாரான்னு கேட்டால் திட்டமிட்டு செய்யலை. அவங்க பொது புத்தியே அதுதான். பொது புத்தியில் இந்த மாதிரி உணர்வுகளை உருவாக்குவதே அவர்கள் தான். அப்போ சினிமாங்கிறது மிக மிக ஆபத்தான ஆயுதமாக வருகிறது. ஆகவே இளைஞர்கள், சினிமா ரசிகர்கள் வெறும் ரசிக மனநிலையுடன் இருக்காம அரசியல் உணர்வுடன் சினிமாவை பார்த்து புரிந்து கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு எதிரான கருத்துக்களை சினிமாவின் மூலம் அவர்கள் செய்வதற்கு ரொம்ப தயாராக இருக்கிறாங்க. எச்சரிக்கையாக இருங்க. அது modi படப்பேரை போட்டு ஆரம்பிக்கணுங்கிற அளவுக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு தணிக்கை வாரியம் வந்துருச்சு, சென்சார் போர்டு வந்துருச்சுன்னா எவ்வளோ ஆபத்தான சூழலில் இருக்கிறோம். சினிமாக்களே ஆபத்துகளாக மாறிக்கிட்டு இருக்குங்கிறத ரசிகர்களும் மக்களும் புரிந்து கொள்ளணுங்கிறதுக்காக தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.